நண்பர்களே, ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஆறு லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் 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 and welcome to Chandru Properties. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு தார் ரோட்டு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு கரிசல் மண் பூமி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்குது. ரெண்டு ஏக்கருக்கு பத்து சென்ட் தாங்க கம்மி. ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இரநூத்தி முப்பது அடி தார் ரோடு ஃபேஸும் இருக்குங்க. ரோடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடி ரோடுங்க. பாருங்கள், நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குது. ரெண்டு ஏக்கருக்கு ஒரு பத்து சென்ட்டு தாங்க உங்களுக்கு கம்மியாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. விளாத்திக்குளம் அப்படிங்கிற தாலுக்காவில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. விளாத்திக்குளத்துலேருந்து பார்த்திங்கன்னா சிவஞானபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது. உங்களுக்கு தூத்துக்குடியிலேருந்துட்டு மதுரை போகிற பைபாஸில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த அடைஞ்சிடலாம் நீங்கள். ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் மொத்தமாக உங்களுக்கு ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்குதுங்க. இன்னும் கூட விலை குறையலாம் உட்காந்து பேசுனா. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அது போக ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் சிவஞானபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா விளாத்திக்குளம்ங்கிற தாலுக்காக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கனாவே டிஸ்கிரிப்ஷன் வந்துடும், ஓப்பன் ஆயிரும். அந்த நம்பரு டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக நீங்களே அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். ஃபுல்லாகவே ஒரு கரிசல் மண் பூமி. இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இபி சர்வீஸோ இல்லை போரு எதுவும் இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி, தார் ரோட்டு மேலே இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. நிறையா ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கும். ஆனால் மண் பாதையில் போகிறாப்புல உள்ள இன்டீரியரில் இருக்காப்புல இருக்கும். இது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏக்கருக்கு பத்து சென்ட் தாங்க கம்மி. இரநூத்தி முப்பது அடி பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸிங் இருக்குது. ரோடும் பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி அகல ரோடுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.